Hi friends, welcome to R K Terrace Garden. இன்றைக்கி நம்ம ரோஸோட கிங்குன்னு கூட சொல்லலாங்க, பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் வளர்ப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோவை ஒரு பத்து டிப்ஸோடு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கரெக்டாக உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நர்சரிக்கு நம்ம போனோன்னா பன்னீர் ரோஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ற ரெண்டு வெ ரெண்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து தேர்ட்டி ருபீஸ் ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, ஹண்ட்ரட் ருபீஸுங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய செடியாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி செடிகள் ஸ்டெம் லீவ்ஸ் எல்லாமே திருப்பி பார்த்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து ஒரு டூ டேஸ் கழித்து அதை நட்டு வைங்க. நட்டு வைக்கும்போது நமக்கு மண் கலவை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மண் கலவை one is to one is to one அப்படிங்கிற ரேஷியோவில் வைங்க. அதுவும் நம்ம சேனலில் இருக்குது, நர்சரி ரோஸ் பிளான்ட்டை எப்படி நட்டு வைக்கிறதுங்கிறது. மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன்லைட் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டிப்பாக நம்ம செடி மேலே படுற மாதிரி வைங்க. நாலாவது டிப்ஸ், செடிகளுக்கு தண்ணி விடுறதுங்க. இது வந்து நீங்கள் மார்னிங் டைம் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. செடி காஞ்சிருக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈவினிங் டைம் ஒரு டைம் ஊற்றலாம், இல்லைன்னா தேவைப்படாது. அஞ்சாவது டிப்ஸ், அடிக்கடி மண்ணை வந்து நல்லா கிளறி விடணுங்க. வேரில் டேமேஜ் ஆகாத மாதிரி நல்லா நம்ம பாட்டை சுற்றி வந்து நல்லா கிளறி விடுங்க. அப்போ வந்து வே வேர்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத் கிடைக்கும். ஆறாவது டிப்ஸ், உரங்கள் வந்து கரெக்டாக நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கணும். பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாளுக்கு ஒரு முறை வந்து ஆர்கானிக்கான உரங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. மாட்டு சாணம், ஆட்டு சாணம், மண்புழு உரம், இல்லை காய்கறி கழிவு உரம், இல்லை ரோஸ் மிக்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம சாலிடான உரங்கள் தாராளமாக கொடுக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படின்னா வாழைப்பழத்தோல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. எல் நம்ம ரோஸ் செடிக்கு என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது எட்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ பூத்ததும் வந்து அதை நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம அழகுக்காக செடிகளில் பூக்களை அப்படியே விட்டுருவோம். அப்படி விட்டுட்டோம்னா மறுபடியும் புது தளிர்கள் வரவே வராது. அதனால் நம்ம பூ பூத்து முடிஞ்ச உடனே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி இந்த கீழே பார்த்திங்கன்னா லீவ்ஸ் எல்லாம் இல்லாத மாதிரி க்ளீனாக வச்சுக்கோங்க. மண்ணுலேயும் எந்த ஒரு களைச்செடிகள் இருந்தாலும் அப்பப்போ அதை ரிமூவ் பண்ணிடுங்க. எங்கிட்ட ஒரு மூணு ரோஸ் செடி இருக்குங்க. மூணுமே ஒரே செடியிலேருந்து ஸ்டெம் கட்டிங்கில் நான் வச்சது தான் அது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கிட்ட வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்குது. அதை நான் வந்து ரொம்ப சேஃபாக வச்சுருக்கேன். அது இந்த செடி வந்து நல்லா ஹைட்டாக போகுங்க. ஹைட்டாக போய் அங்கே பார்த்திங்கன்னா பஞ்சஸாக நம்மளுக்கு வந்து மொட்டு பிடிக்கும். அந்த மாதிரி வந்து வளர்ந்து தான் இருக்குது இது. இப்போ தான் நான் வந்து இந்த ரீசெண்டாக ப்ரூன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு இந்த செடி தான் காமிச்சிருந்தேன். பாருங்கள், கட் பண்ணி விட்டு எவ்வளோ க்ரோத்ஸ் வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து இன்னும் வந்து ஒரு ஸ்டெம்மில் தான் வந்து கொத்த பஞ்சஸை பஞ்சஸாக வந்து பட்ஸ் வந்துருக்கு. இது எல்லாமே இனி நிறைய பட்ஸ் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சைடு வந்து இலைகள் சுருண்டு ஒரு மாதிரி பார்க்குறக்கே அன்ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ புது தளிர்கள் நிறைய வரும். ப்ரூன் பண்ணுறது அப்படின்னா சாஃப்ட் ப்ரூன், ஹார்ட் ப்ரூன்னு ரெண்டு இருக்குங்க. நம்ம வந்து சாஃப்ட் ப்ரூன் தான் அடிக்கடி பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு முறை ஹார்ட் ப்ரூன் அப்படிங்கிறத நம்ம பண்ணலாம். இது வந்து இந்த மாதிரி கட்டர் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கட்டர் பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். அதை நம்ம கட் பண்ணும்போது நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் செடிகளுக்கு ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி இந்த ரோஸ் ரோ பன்னீர் ரோஸை வச்சு எசன்ஸ் செய்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க அது. உங்கள் வீட்டில் பன்னீர் ரோஸ் நிறைய பூத்து இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து ஒரு செடியை மண்ணிலையும் வச்சுருக்கேன். பாருங்கள், கீழே வந்து சுற்றி நம்ம நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம செடிகள் வந்து நிறைய பூ பூக்கும். பாருங்கள், எல்லாமே நான் வந்து ட்ரிம் பண்ணி விட்டது. இப்போ எல்லாம் புது தளிர் எடுத்திருக்கு. இதில் வந்து இப்போதைக்கு எந்த மொட்டும் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் அப்படிங்கிறப்ப செடி ஃபுல்லாகவே மொட்டாதாங்க இருக்கும். நீங்கள் ப்ரூன் பண்ணினீங்க அப்படின்னா அந்த ஸ்டெம் வந்து ஒரு பென்சில் அளவு அந்த சைஸ் இருக்கிற குச்சியாக இருந்தால் நீங்கள் அப்படியே தாராளமாக அதை பதியம் போடுங்க. பன்னீர் ரோஸ் வந்து ஒரு பெரிய ரிஸ்க்கான விஷயமே கிடையாது. அதிலிருந்து இன்னொரு செடி தாராளமாக வரும். பதியம் போடுவது எப்படி அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்து அதே மாதிரியே பண்ணுங்கள். என்கிட்ட இருக்க மூணு செடியும் நான் கடையில் வாங்கினதே கிடையாது. எல்லாமே ஸ்டெம் கட்டிங்கில் வந்தது தான். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.